சின்ன live. இங்கே இந்த முட்டையன் யூடியூப் சர்க்கிளில் பண்ணுற அட்டகாசம் உங்களுக்கு எல்லாரும் தெரியும். அவனுடைய புது கதை கேரள மாநிலத்தில் ஆரம்பிச்சிருச்சு. இவன் வேலையே தான். தயவுசெய்து சொல்கிறாங்க கேட்டுங்க. அவங்க கூட தொடர்பில் இருக்கிற பெண்கள், தொடர்பில் இருக்கிற பெண்கள் உடனடியாக கட் பண்ணுங்கள். ஏற்கனவே உங்களுடைய விவரங்கள் வாட்ஸ்அப்பு, ஆடியோ, ஃபேஸ்புக் ஃபோட்டோஸு இதெல்லாம் அவங்கள்ட்ட இருக்கும். எந்த நேரமும் உங்களை வந்து அவன் ஆபாசமும் அசிங்கமும் போடுவான். அவன் சொல்கிறத கேட்கணும். நீங்கள் காலில் பேசுகிறீங்கன்னா அவன் சொல்கிறத கேட்கணும். இல்லைன்னா உங்களை அவன் வச்சு செய்வேன் வச்சு செய்வேன்னு வச்சு செஞ்சுட்டு போ வச்சு வச்சு செஞ்சிருவான். உங்கள் நன்மைக்காக சொல்கிறேன். நடந்ததெல்லாம் விடுங்க. உங்களுக்குள்ளே லோக்கலில் நம்ம சகோதர சகோதரிகளோட ஏதாவது கருத்து வேறுபாடு இருந்தால் இங்கேயே பேசி தீர்த்துக்குங்க. நாட்டாண்மை பண்ணுறதுக்கு, பஞ்சாயத்து பண்ணுறதுக்கு அவனை கூப்பிடாதீங்க. தயவுசெய்து சொல்கிறேன், உங்களோட நன்மைக்காக தான். பாருங்கள், ஆரம்பம் இந்த ஆலிஸ்வெல்லில் ஆரம்பித்து சுசீமா, அப்புறம் மற்ற பல பேர் எல்லாம் ஆரம்பித்து, இந்த சித்ரா எல்லாத்தையும் ஆரம்பித்து, அப்புறம் கவிதா, அப்புறம் அந்த பெங்களூர் பெண்மணி ஒரு சங்கீதாவா கவிதா, ஆ சங்கீதா, எல்லாரையும் தெரியும் உங்களுக்கு. என்னென்ன கேள்வி கேள்வி கேட்போம் ஆபாசமாக பேசி உங்களுக்கு வந்து அதை புரிஞ்சுக்குங்க, சரியா? இப்போ வந்து கடைசியாக இப்போ வந்து அந்த கேரள பெண்மணி அந்த அதுக்கிட்ட வந்து இவன் வந்து அவனுடைய சேனலே கொடுத்தான். இப்போ திருப்பி வாங்கிட்டான். இப்போ அந்த அம்மா பாவம் நேற்று பயப்படுது, அழுகுது. ஒரு மாதிரி என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ, நான் எதுவும் தப்பு பண்ணலை, உதவி பண்ணுறேன்னு சொல்லிவிட்டு அவன் எதுக்குங்க நமக்கு உதவி பண்ணணும்? கொஞ்சம் புரிஞ்சுங்க. அவன் யார் உங்களுக்கு உதவி பண்ணுறதுக்கு? அவங்களோட தொடர்பு என்ன? சொந்தமாக பந்தமாக? எல்லாரையும் தங்கச்சி தங்கச்சி ஹொம்மா ஹம்மா அப்படின்வான். எதுக்கு உதவி பண்ணணும்? அவங்களுக்கும் உங்களுக்கும் அவனுக்கு இருக்கிற தொடர்பு என்ன? யூடியூப்பில் வந்திருப்பான், நீங்கள் எதாவது கமெண்ட் போட்டிருப்பீங்க, அதை அப்படியே அவன் கேட்ச் பண்ணிவிடுவான். கேட்ச் பண்ணிட்டு உங்களுக்கு நயமாக நயந்து பேசுவான். அப்புறம் உங்கள் உங்களுக்கு உங்கள் கஷ்டம், நீங்கள் எதாவது கஷ்டம் இருந்துச்சுன்னா, உங்களுக்கு எதாவது கஷ்டம் இருக்குது, பண கஷ்டம், குடும்ப கஷ்டம் என்ன இருக்கான்னு பார்ப்பான். முக்கியமாக வந்து இந்த கணவன் இல்லாத பெண்கள், அந்த பெண்களை பார்ப்பான். ஆதரவற்ற பெண்கள், ஏழை பெண்களை பார்ப்பான். பார்த்துட்டு பணம் அனுப்புகிறேன், உன் தங்கச்சி, நான் உங்களை பார்த்துக்கிற தங்கச்சி, நான் உங்களுக்கு உதவி பண்ணுற தங்கச்சின்னு சொல்லுவான். முதல்ல தங்கச்சின்னு ஆரம்பிப்பான், அப்புறம் பணம் அனுப்புவான். அப்புறம் என்ன பண்ணுவீங்க? ஓ அண்ணன் இவ்வளோ ஐயாயிரரூவா அனுப்புகிறாரு அண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஃபோன் பண்ணுவீங்க. உங்கள் நம்மளுக்கு ஒரு இயல்பு தானே, நம்மளுக்கு இன்னொரு ஐயாயிரரூபா வேணும்னு சொல்லிட்டு அவன் நம்பர் கொடுத்துருவான். நம்பரில் கால் பண்ணுவீங்க. எல்லாத்தையும் அவன் சேவ் பண்ணிடுவான். உங்கள் பேச்சு எல்லாம் சேவ் பண்ணிடுவான். அதுக்கப்புறம் உங்கள் விவரம் வந்து இப்போ இன்றைக்கி வந்து லேட்டஸ்ட் டெக்னாலஜியில் வந்து உங்கள் வாட்ஸ் வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு, வேறு இன்ஸ்டாகிராம் ஏதாச்சும் இருந்தால் எல்லாத்தையும் ஃபோட்டோஸெல்லாம் கலெக்ட் பண்ணிச்சிடுவான். வச்சு வச்சுட்டு உங்களை வச்சு செய்வான். அவனுக்கு நீங்கள் கமெண்ட் போட்டிருப்பீங்க, அவன் இது அவனுக்கும் நம்மளுக்கு என்ன, அவன் எதுக்குங்க வந்து கொஞ்சம் யோசனை பண்ணிங்களா? அவன் தேவையில்லாமல் அவனே ஒரு பிச்சைக்காரன். பத்துக்கு பத்து ரூமில் லெட்ரின் பாத்ரூமு கிச்சனு எல்லாம் ஒரே ஒரு பத்து பத்து ரூமில் தரையில பெட்டு கூட இல்லாமல் தரையில் படுத்துக்க தூங்குற ஒரு பரதேசி பையன் நடந்து போகிறான். அவன் சும்மா போய் விமானி, ஏர்ஃபோர்ஸ் விமானி, இராணுவத்தில் இருக்கிறேன், அது இருக்கேன், இது இருக்கேன், நான் அந்த கோடி இத்தனை கோடி, நான் ஒரு அவனுக்கு நாற்பது லட்சம் கொடுத்தேன், அஞ்சு ஐம்பது லட்சம் கொடுத்தேன், லட்சம் லட்சமாக கொடுத்தேன், இதெல்லாம் பொய்யை புள்ளிட்டு நம்ப வச்சுட்டு அவன் ஒரு சைக்கோ. அவன் ஒரு சைக்கோ. அவன் எந்த நோக்கு, அவன் பாருங்க, நம்ம இந்திய தேசிய கொடி எரிச்சவன். அவனுடைய குறி பூரா தமிழ்நாடு, தென்னிந்திய மக்கள், தமிழ்நாடு, கர்நாடகா, கர்நாடகாவில் அந்த சங்கீதான்னு ஒரு பெண்மணி, இங்கே தமிழ்நாட்டில் நிறைய பேர், கேரளாவில் இப்போ ஒரு பெண்மணி, இவங்களெல்லாம் குறி வச்சு அவன் தாக்குறான். அவனுடைய நோக்கம் வந்து நம்மளை அசிங்கப்படுத்தணும், அவமானப்படுத்தணும். அவன் ஒரு ஈகோ, ஈகோவை சைக்கோவாக மாறி அதை செ செயல்படுத்திகிட்டு இருக்கான். அதெல்லாம் மாட்டிக்காதீங்க, உங்கள் நன்மைக்காக சொல்கிறேன். அவனை ஒதுக்கி வைங்க. ஏற்கனவே அவங்ககிட்ட தொடர்பில் இருக்கிற சகோதரிகள் தொடர்பை துண்டிச்சுக்குங்க. இல்லைன்னா நீங்கள் யூடியூப்பில் இருக்கணும்னு ஒரு ஆசையா அப்படி இருந்தால் ஐடியா மாற்றிட்டு வாங்க, இல்லை வேறு ஐடி க்ரியேட் பண்ணிவிட்டு வந்து உங்களுடைய அடையாளத்தை காட்டாமல் அவங்ககிட்ட அவன் உங்களுடைய அடையாளத்தை காட்டாமல் அவங்ககிட்ட நீங்கள் வந்து மற்ற யூடியூப் தளங்களில் நீங்கள் போங்க வாங்க. இது ஒரு அடிக்ஷன் ஆகி போச்சு யூடியூப், அது தெரியுங்களா? அப்போ உங்களோட ஐடியெல்லாம் மாற்றிட்டு உங்கள் அடையாளத்தை காட்டாதீங்க, அப்படியே ஆஃப் ஆகிடுங்க அவங்ககிட்ட. அவனை எதிர்த்து போராடினா உங்களுடைய ஆதாரங்கள் வச்சுக்கிட்டு நீங்கள் எதிர்த்து போராடினீங்கன்னா அவன் எதுக்கும் பயப்பட மாட்டான். அவன் வந்து பயப்படுறதில்லை, அவன் சைக்கோ. ஈவு இறக்கம் இல்லாமல் குடும்ப வாழ்க்கை இல்லாத ஒரு அனாதை, சொந்த பந்தங்களை இல்லாத ஒரு அனாதை பையன் அவன், புரியுதுங்களா? அவனுடைய சமீபமாக அவனுடைய சொந்த அவன் யாருன்றதை கிழிச்சி தொங்க விட்டோம், எல்லாத்தையும் ஆதாரத்தோடு காமிச்சிட்டோம். அதனால் ரொம்ப டிப்ரெஷன் ஆகிருக்கான். பாருங்களேன், இப்போ அந்த இந்த அம்மா கேரளா பெண்மணி அவனுக்காக இந்த அம்மா அவளும் அந்த அம்மாவும் தப்பு பண்ணி கமெண்ட்டில் வர்றவங்களெல்லாம் யூடியூபர்ஸு கமெண்டர்ஸ்லாம் பேசுனாங்க. இப்போ பாருங்கள், அந்த அம்மா நேற்று அழு அழுதுட்டுருக்காங்க. பாவம், அவங்களும் நம்ம சகோதரி தான். அவங்கள இந்தி இந்திய பெண்களை, குறிப்பாக தென்னிந்திய பெண்களை வந்து குறி வச்சு ஏதோ பண்ணுறான். இது என்னென்னு புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அவன்கிட்ட வந்து விலகி இருங்க. உங்களோட அடையாளத்தை காட்டாதீங்க. உங்களோட ஐடியெல்லாம் மாற்றிட்டு யூடியூப்பில் இருங்க. அவங்ககிட்ட அடையாளத்தை அடையாளத்தை கொடுத்துட்டு ஆதாரத்தை கொடுத்துட்டு இருக்கிற மக்கள் தயவு செய்து கவனமாக இருங்க. பாய், நன்றி.